அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சம்மந்தி, எப்படி சுகமா இருக்கீங்களா? உங்களோட வருத்தம் எல்லாம் எப்படி?
அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ்.
அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
அதானே, எப்போ நாம் அல்லாவோட தைரியம் மேய்க்கிறோமோ அல்லாஹ் நம்ம சோமாக்குவான், உங்களுக்கு அல்லாஹ் சோமாக்குவான். நான் உங்கள்கிட்ட இப்போ வந்தேன்னா, நீங்கள் நல்ல ஒரு பேச்சாளன், விஷயம் உள்ளாள், ஒரு அறிவாளி என்று நான் சொல்லணும். நீங்கள் இன்றைக்கு எனக்கு சொல்லணும் வேண்டாம், ஒரு 3-4 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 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 படிப்பினான விஷயம் உள்ள ஒன்று சொல்லி காட்டுங்க இன்ஷா அல்லாஹ்.
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைய தகவல் போல ஒரு விஷயம்.
ஆமாம்.
ஒருவன் வந்து நொண்டி கொண்டு சென்றான்.
நொண்டிக்கிட்டு போகிறான்.
நொண்டிக்கிட்டு போகிறான்.
ஓகே.
அந்த வழியால் சென்ற மூன்று பேர்கள் ஒருவர் சொன்னான், இவன் ஏன் நொண்டி கொண்டு போறான்னு தெரியுமா? அவனுக்கு இடுப்பு வருத்தம்.
இடுப்பு வருத்தம்.
என்று சொன்னான். இன்னொரு ஒருத்தன் சொன்னான், இல்லை நீ சொல்ற அப்படியே இல்லை, அவனுக்கு வந்து முழங்கால் வருத்தம்.
முழங்கால் வருத்தம்.
மூன்றாவது ஆள் சொன்னான், நீங்க ரெண்டு பேரும் சொல்றது அப்படி இல்லை, அவனுக்கு வந்து குதிகால் வருத்தம்.
குதிகால் வருத்தம்.
இதை இந்த மூன்று பேர்கள் சொன்னதை கேட்ட அவன் திரும்பி நின்று சொன்னான், நீங்கள் மூணு பேரும் சொல்றதை போல இல்லப்பா என்று செருப்பு அறுந்துட்டு அதனால தான் நான் நொண்டி கொண்டு போறேன்னு சொன்னான்.
செருப்பாக இருந்ததுனால அவன் ஒன்றான், ஊரான் என்ன சொல்கிறான் இல்லை, அப்படித்தான் ஊரான் வேதனையாக்கி விட்ருவான்.
ஆ ஆ
நல்ல விஷயம்.
ஆ.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இதை மக்களுக்கு படிப்பினையாக இருக்கும்.